ஒரு கைண்ட் ஆஃப் சாங்ஸ்னு இல்லை, வெர்சடைல் சிங்கிங் சொல்லலாம். டிஎம்எஸ் சார் எப்படி பாடினாரோ, எஸ்பிபி சார் எப்படி பாடினாரோ, அவங்கள பார்த்தீங்கன்னா எல்லா பாவங்களையுமே கரைச்சி குடிச்சிருவாங்க. Not only பொதுவாக என் மனசு மட்டும் இல்லை, வா வா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மெலோடிக்காக இருக்கும். ஃபியூ லைன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆகாயமே எந்தன் கையில் ஊஞ்சலாடுதோ, பூமேகமே எந்தன் கன்னம் தொட்டு போகுதோ, பாவை பூவை காலங்கள் காட்டும் அந்த காதல் ரணங்களை மறைத்து மூடுவேன், சிரித்து வாழ்த்துவேனோ, வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. எனி சாங் அள்ளி தந்த பூமி அன்னை அல்லவா, அப்படியே அந்த மாதிரி சாங் இருந்தாலும் சரி, ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து அவ்வளோ போல்டாக அந்த வார்த்தைகளுக்கு உண்டான பாவங்களோட பயங்கரமாக பாடக்கூடிய ஒரு பயங்கர டைனமிக்கான சிங்கர்.
பாட்டுக்கான டைனமிக் இருக்கும், உச்சரிப்பும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
க்ளீனாக இருக்கும்.
வேல்முருகன், உங்களுடைய பாட்டுலேயுமே கூட எனர்ஜி எங்கேயுமே கம்மியாகாது. எல்லா பாட்டுலேயுமே ஒரு எனர்ஜி ஒன்று இருக்கும். அப்படி ஒரு எனர்ஜி சாங் ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சி நிறைவு பண்ண கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், நான் ஆக்சுவலாக மதுரையிலேருந்து வரேன். சுப்பிரமணியபுரத்தில் மதுரை குலுங்குதுன்னு பாட்டு. சுப்பிரமணியபுரம் பக்கத்தில் ஜெயந்தபுரம்ன்றதான் என்னோட ஏரியா சார். எனக்காக அந்த ஒரு பாட்டு மட்டும் எங்களுக்காக.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வடம் போட்டு மதுரை கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி. மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகை பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகை பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு கீரை ஊரு சனம் தமிழா தமிழாவ பார்த்து செல்லும்.
யூஸ்வலாக ஒவ்வொரு நிகழ்ச்சியோடைய கன்க்ளூடிங் செக்மெண்ட்டில் என்னோட டேக்குன்னு ஒன்று சொல்லுவேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் என்னோட டேக்குன்னு ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு இசையை பற்றியோ பாட்டை பற்றியோ தெரியாது. என்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்குது, எனக்கு எது தெரியாதோ சொல்லிவிடுவேன். அதனால் எனக்கு அது இசையை பற்றியோ பாடல் பற்றியோ தெரியாது. ஆனால் இதை சொன்னால் I think கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷூட் வந்து காலைல ஒரு 10 மணி ரோல் பண்ண ஆரம்பிச்சது. 10லேருந்து ஒரு இப்போ அதிகாலை 4 மணி 3 எபிசோடாக நின்னேன். ஆனால் 3 எபிசோடாக நின்னதுக்கான டயர்ட்னஸ் எனக்கு பெருசாக தெரியல. அது காரணம் என்ன, பாட்டுன்னு நினைக்கிறேன், இசைன்னு நினைக்கிறேன்.